மண் அந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சும்மாவே இந்த தட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர் நல்லா ஹெவியாக உள்ளே போயிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் ஆக்சுவலாக சல்லி வேர், ஆணி வேர் உள்ளே இறங்கியிருக்கும். அது அதிகமாக சேர்றப்ப அந்த ரொட்டேட்டரே வந்து ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு அதோட கெப்பாசிட்டி இருக்கும். சும்மா கொதறி போட்ட மாதிரி இருக்குல்ல அந்த இடத்துலாம் பார்க்கறதுக்கு. இறங்கினா தண்ணி வந்து சரியாக இறங்கவே இல்லை. ஆக்சுவலாக நல்லா களிமண் மாதிரி இருக்குது பாருங்களே. ஐயோ, விவசாயம் நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம், ஆனால் அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுங்களா?
வெரிகோஸ் வெயின், கரும்புள்ளி, நரம்பு சுருட்டல் இந்த மாதிரி நோய்களால் பாதிக்கப்பட்டு சப்போஸ் எதிர்பாராத விதமாக உங்களுடைய கால்களில் அடிபட்டுருச்சு அப்படின்ற பட்சத்தில் உங்களால் பாத் ஃபுட் பேக்கேஜ் யூஸ் பண்ண முடியல அப்படின்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்காக தான். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ப்ராடக்டோட பேர் தான் ஃபுட் பேச்சஸ். இந்த ப்ராடக்ட் பற்றி சொல்லணும்னா இது ஒரு பாக்கெட்டில் 10 பீசஸ் இருக்கும். இது நீங்கள் 5 நாளைக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய அடிப்பாதங்களை சுத்தமாக கழுவிட்டு ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த ப்ராடக்ட்டை உங்களுடைய கால்களில் அப்ளை பண்ணிட்டு தூங்க வேண்டியது தாங்க. இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பாதங்கள் ஈரத்தன்மை இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நைட்டு யூஸ் பண்ணும்போது இப்படி இருக்கிற இந்த ப்ராடக்ட் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் மாறி ஈரத்தன்மையோட இருக்கும். இந்த பேச்சஸை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால உங்கள் உடலில் இருக்க கழிவுகள் மொத்தமும் உள்ளங்கால் வழியாக உறிஞ்சப்படும். இதனால வெரிகோஸ் வெயின், கரும்புள்ளி, நரம்பு சுருட்டல் இந்த மாதிரியான உடல் கழிவுகள் சம்பந்தப்பட்ட நோய்கள்ல இருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக்கலாம். இந்த ஹீட் வாட்டர்ல கால் வச்சு என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் இருக்கிறவங்க இந்த ஃபுட் பேச்சஸ் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் இந்த ஃபுட் பேச்சஸ் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டிலிருந்து other state and other country வரைக்குமே எங்களால் சப்ளை பண்ண முடியும். எப்படிப்பட்ட நோய்க்குமே சிம்பிளான ஒரு சொல்யூஷன் இருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. எனிவே பாய் பாய். தெரிக்கிறியா நல்லா?
இப்போதான் கொஞ்சம் வந்து இறங்கிருக்கு, கால் இறங்குறத பாருங்களே.
ஐயோ அம்மா, முள்ள இறங்கிச்சா காலு, சரியான வலி வலிக்குது. அங்கே தாங்க நம்ம கிணறு இருக்கு.